ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமாயிருங்கள். தேவனுக்கு பிரியமான காரியம். வாங்கள் இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை கேட்போம். ஆண்டவர் பேசுகிறார். இன்றைய தேவனுடைய வார்த்தை ஆண்டவர் பேசுகிறார். வாங்கள் இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்போம். சிங்கம் கெர்ச்சிக்கிறது, யார் பயப்படாதிருப்பான்? கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார், யார் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பார்? ஆமோஸ் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி சிங்கத்தை பார்த்தால் எல்லாருக்குமே பயம் வரும். அதே போல தேவன் கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார். ஒரு மனுஷன் மூலியமா கர்த்தராகிய ஆண்டவர் பேசும்போது தீர்க்க தரிசனம் சொல்கிறார்கள். என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்குது, என்ன நடக்க போகுது என்று ஆண்டவராகிய கர்த்தர் பேசுகிறார். ஒரு மனிதர் மூலியமாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் மக்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையும் சொல்கிறது. இந்த வார்த்தையின்படி விசுவாசிங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை முழுவதையும் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you.